ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தோம் நேற்றைய போட்டி மும்பை வெர்சஸ் CSK அணி எவ்வளோ ஒரு முக்கியமான போட்டி. CSK அணி ஜெயிச்சா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு புள்ளிப்பட்டியலில் மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. பட் நம்ம எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயத்தையுமே நேற்று CSK பண்ணலை அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஏன் பண்ணலை அப்படின்னா டோட்டலி வந்து தோனி அவர்கள் மீண்டும் மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் எடுத்துகிட்டு வந்தார் அப்படின்றத நம்ம நம்பவே முடியல. ஸோ தோனி அவர்கள் இப்படி ஒரு ட்ரிக்ஸை எப்படி மிஸ் பண்ணார் அப்படின்றது எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படி என்ன ட்ரிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம முக்கியமான பவுலர்ஸை கொண்டு வராமல் தேவையில்லாமல் ஒரு லைனப் எடுத்துகிட்டு வந்து ஸோ அது பேட்டிங்க்காக ஒரு பிளேயரை எடுத்துகிட்டு வந்ததுனால டோட்டலி வந்து பவுலிங்கில் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆனது கூட நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏகே ஃபார்ட்டி செவன் அவரை வந்து ஏன் வெளியே உட்கார வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் போயிட்டுருக்கு. ஓவர்டன் அவர்களை கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன? ஸோ அவர் அவர் என்ன பண்ணார்? நேற்று ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன் கொடுத்தாரு. பேட்டிங்கில் வந்து ரெண்டு பால் ஆனார். அதுக்கு விஜய் சங்கரே ஆடிட்டு போயிருக்கலாமே. ஸோ அப்படி இருக்கும்போது CSK அணி நேற்று டோட்டலாக வந்து மேட்சையே கைவிட்டுட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் தாங்க மேட்சே விட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். டெவில் பிரிவிஸை ஏன் எடுத்துகிட்டு வரல? ஓவர்டனுக்கு பதிலாக பிரிவிஸ் எடுத்துகிட்டு வந்தால் கூட அவர் ஸ்பின்னும் போடுறாரு. ஸோ பேட்டிங்கும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னும் போது அவருக்கு சான்ஸ் கொடுக்காம CSK கேப்டன் தல தோனி அவர்கள் எப்படி இப்படி ஒரு டிசிஷனை வந்து எடுத்தார், எப்படி இப்படி ஒரு ட்ரிக்ஸை மிஸ் பண்ணார் அப்படின்றது எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. நேற்றைய போட்டியில் டாஸை வின் பண்ண மும்பை அணியின் கேப்டன் ஹார்திக் பாண்டியா அவர்கள் நாங்கள் பந்து வீசன்னு சொல்லிட்டு களத்துக்கு போனார். ஸோ CSK அணி ஓப்பனிங் களமிறங்கினாங்க. ரச்சின் ரவீந்திராவும் நம்ம சைக் ரசீடும் ஓப்பனிங் களமிறங்கினாங்க. ஸ்டார்டிங் வந்து சரியான முறையில் அமையல அப்படின்னு கூட சொல்லலாம். மூணு ஓவருக்கு வெறும் பத்து ரன் அடிச்சிட்டு இருந்தாங்க. தலைமையில் ரச்சின் ரவீந்திராவுடைய விக்கெட்டை மும்பை இந்தியன்ஸ் பவுலர்ஸ் வந்து தட்டி தூக்குனாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்தார் நம்ம இளம் சூறாவளி. ஸோ ஐபிஎல் வரலாற்றில் CSK அணிக்காக குறைந்த வயதில் களமிறங்கிய இளம் வீரர் என்ற பெருமையை வந்து அவர் பெற்றார். ஸோ ஆயுஷ் மேட்ரே. ஸோ அவர் வந்து களமிறங்கினார். ஒன் டவுன் பொசிஷனில் திருப்பாத்திக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த உடனே சும்மா செம்ம இன்னிங்ஸுங்க. பதினைந்து பந்துகளுக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடித்து சும்மா வேற மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் ஆடினார். வந்த முதல் போட்டியிலே ஒரு அதிரடியான இன்னிங்ஸை கொடுத்து மும்பை இந்தியன்ஸ் பேட்ஸ்மேனையும் மும்பை இந்தியன்ஸ் பவுலரையும் சும்மா கதிகலங்க வச்சார். சுற்றி சுற்றி மைதானத்தை பறக்க விட்டுட்டு இருந்தாருங்க. ஸோ அவருடைய இன்னிங்ஸ் வந்து தோனி அவரை எந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணிச்சு அப்படின்றத அவர் அங்கேருந்து பார்த்துட்டு இருந்தார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான கிரிக்கெட்டை வந்து ஆயுஷ் மேட்ரே அவர்கள் வந்து கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய விக்கெட்டும் எடுத்தாங்க. டோட்டலி வந்து CSK உடைய அந்த பேட்டிங் ஆர்டர் அப்படியே மாறி போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். பவர் பிளேயில் நாற்பத்தொம்போது ரன் அடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ் ஆட ஆரம்பித்தாங்க. ரச்சின் ரவீந்திரா அவுட் ஆனதுக்கப்புறம் வந்து ஆயுஷ் மத்தி நல்லா ஸ்கோர் அடித்தார். ரைஸ் சைக் ரசீடும் அவுட் ஆனார். அறுபது ரனுக்கு மூணு விக்கெட் இருந்துச்சுங்க. சிவம் துபேவும் ரவீந்திர ஜடேஜாவும் தட்டிட்டு இருக்காங்க. டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருக்காங்க. இதுதாங்க CSK அணிக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த குறைந்த ஓவரில் அதிக சிக்ஸர்கள் பவுண்டரிகள் வராததே CSK அணியின் அந்த ரன் குறைப்புக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி தான் வந்து துபேவும் ரச்சி ரவீந்திர ஜடேஜாவும் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு பதினஞ்சாவது ஓவரில் ஆக்சிலேட்டர் பண்ணாங்க, சிக்ஸ் வர ஆரம்பிச்சுது. நல்லா வந்து எந்த ஓவர் கிடைச்சதோ அந்த ஓவர் அடிக்க ஆரம்பித்தாங்க. பட் இருந்தாலுமே CSK அணி தோல்வி சந்திச்சதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ரன் குறைவு அடிச்சது ஒரு முக்கியமான மைனஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். மேபி பவர் பிளேயில் ஒரு இருபது ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சு கடைசி அந்த நாலு ஓவரில் இன்னும் ஒரு இருபது ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தா CSK அணி இரநூறுக்கு மேலே வந்து டார்கெட்டு மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு தவறை வந்து மிஸ் பண்ணது தான் தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே அந்த பேட்டிங்கில் அந்த அக்ரெசிவ்ன்றது இன்னும் வராமல் தான் இருக்குது அந்த மிடில் ஓவரில். ஸோ அந்த மிடில் ஓவரில் CSK ஆக்சிலேட்டர் பண்ணால் மட்டும்தான் ஸ்கோர் வந்து நல்ல ஸ்கோர் வரும். ஸோ அதை வச்சு தான் பவுலர்ஸ் வந்து கான்ஃபிடண்ட்டாக போடுவாங்க. பட் இந்த ஸ்கோருக்கு கண்டிப்பாக பவுலிங் போட்டிருக்கணும். எந்த இடத்துல ட்ரிக்ஸ் மிஸ் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா ஸோ இரநூத்தி இருபது ரனுக்கு மேலே அடிச்சிருக்க வேண்டிய ரன்னை வந்து நூற்றி எழுபத்தாறு தான் அடித்தாங்க CSK அணி. நூற்றி எழுபத்தி ஏழு அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸில் ஓப்பனிங்கே சும்மா வேறு மாதிரி ஆடினாங்க. பவர் பிளேயில் சும்மா பவுலர்களை வந்து பிரித்து மேய்ஞ்சாங்க ரோஹித் சர்மாவும் ரிக்கில்டனும். அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் தான் CSK அணியை வந்து டோட்டலாக வந்து இந்த மேட்ச்லேருந்து போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா முதல் ஓவரிலே வந்து கலீல் அகமது போட்ட பவுலில் வந்து ரயன் ரிக்கில்டன் வந்து எல்பிடபிள்யூ ஆனார். பட் அதுக்கு வந்து யாருமே அப்பீல் பண்ணல. ஸோ கொஞ்சம் அப்பீல் பண்ணியிருந்தா கூட அம்பையர்ஸ் வந்து கண்டிப்பாக விக்கெட் கொடுத்துருப்பாங்க. அதுதான் டோட்டலி வந்து மேட்சை மாற்றினதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஏன்னா அவருடைய அந்த அப்பீல் வந்து விக்கெட் இல்லாத காரணத்தினால கடைசியாக பார்த்தீங்கன்னா போய் நின்னது அறுபத்தி நாலு ரனில். மேபி ஃபஸ்ட்டு ஓவரில் விக்கெட் எடுத்திருந்தா CSK அணி மும்பை இந்தியன்ஸ் பேட்ஸர் மேலே கண்டிப்பாக ப்ரெஷர் போட்டிருப்பாங்க. டோட்டலி வந்து கேம் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக மாறி இருக்கும். அந்த ஒரு மிஸ்டேக்கில் தாங்க CSK மேட்சை வந்து கைவிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ரோஹித் சர்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து ரோஹித் சர்மா வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஜெயிக்க வச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் கடைசியில் சூரியகுமார் யாதவுடைய இன்னிங்ஸ், ஸோ பவுலர்களை வந்து புரட்டி புரட்டி எடுத்துகிட்டு இருந்தார் ஸ்பின்னர்ஸை. தோனி அவர்கள் எடுத்த இந்த டிசிஷனில் கண்டிப்பாக மூணு ஸ்பின்னர் வந்து மும்பை பிச்சுக்கு தேவை அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்குது. ஏன்னா மும்பையில் பொறுத்த வரைக்கும் ஒரே பவுலர் ஸ்பின்னர் தான் சாண்டனரை வச்சு ஓட்டினாங்க. மீதி அஞ்சு பாஸ் பவுலர் வச்சு போட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தோனி ஏன் ஸ்பின்னர்ஸை நம்பிட்டு இருக்காரு அப்படின்றது எனக்கு தெரியல. மேபி வந்து அவர் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அஸ்வினுக்கு பதிலாக வந்து ஏகேவை உள்ளே கொண்டு வந்திருந்தால் கண்டிப்பாக மேபி மேட்ச் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கு. வந்து நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் கொடுத்தாரு, பட் விக்கெட் எதுவும் எடுக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது பவுலர்ஸ் வந்து நியூ பவர் பிளேயில் போகிறதுக்கு ஒரு தரமான பவுலர் வேணும். ஏகே நல்லா போட்டுட்டு இருந்தார், அவரை வந்து மிஸ் பண்ணாங்க. ஓவர்டனை கொடுத்தாங்க. ஓவர்டன் எதுக்கு போடுறானே தெரியாமல் சும்மா வந்து பால் தாமா அடிச்சுக்கோ தாமா அடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டு கொடுத்துட்ருக்காரு. ஒரு ஸ்பீடு இல்லை, வெரைட்டி இல்லை, பவர் பிளேயில் வந்து ஸ்லோ பால் போட்டிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. நேற்றைய போட்டியில் ரெண்டு பேருமே கடைசியில் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவும் ஃபிஃப்டி அடித்தார், ரோஹித் சர்மாவும் ஃபிஃப்டி அடித்தார். ஒரே விக்கெட்டில் மேட்சை முடிச்சுட்டு போயிட்டாங்க பதினஞ்சு ஓவருக்கெல்லாம். ஸோ மும்பை இந்தியன்ஸ் நேற்றைய போட்டியில் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் CSK அணியை வீழ்த்தி புள்ளிப்பட்டியலில் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. CSK அணிக்கு இனிமே வரக்கூடிய ஆறு போட்டிகளும் டு ஆர் டை போட்டிகள், ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தல தோனி அவர்கள் அடுத்து என்ன மாதிரியான ட்ரிக்ஸோட வரப்போகிறோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அது அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபிக்கு எதிரான போட்டி. அந்த போட்டி ரொம்பவே எதிர்பார்ப்பு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஸோ டாஸ் வின் பண்ண பெங்களூர் அணியின் கேப்டன் ரஜித் பட்டிதார் நாங்கள் பவுலிங் பண்ணுறோம்னு சொன்னார். ஸோ தரமான ஒரு பவுலிங் கொடுத்தாங்க. பஞ்சாப் அணியை வந்து நூற்றி ஐம்பத்தேழு ரனுக்கு சுருட்டுனாங்க. நூற்றி ஐம்பத்தெட்டு அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆர்சிபி அணியின் தொடக்க வீரர் பிலிப் சால்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஃபஸ்ட் பால்லே எப்பயுமே அவர் வந்து ஃபஸ்ட் ஓவர்லேயே அவுட் ஆகிற வழக்கம் இருக்குது, அதே மாதிரி தான் அவுட் ஆனார். இன்னொரு பக்கம் ஜோடி சேர்ந்த ரஜித் படிக்கல் மற்றும் விராட் கோலி அவர்கள் ஒரு நிதான பொறுப்பான ஆட்டம். ரெண்டு பேருமே நூறு ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க. வெற்றிகரமாக மும்பை வெற்றிகரமாக ஆர்சிபி அணியை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போனாங்க. ரெண்டு பேருமே ஃபிஃப்டி அடித்தாங்க. படிக்கலுடைய இன்னிங்ஸ் மிகப்பெரிய ஒரு இம்ப்ரெஸ்ஸை கொடுத்துச்சு. ஸோ அவருடைய அந்த இன்னிங்ஸ் தான் ஆர்சிபி அணியை வெற்றி பெற வச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. முப்பத்தஞ்சு பாலுக்கு அறுபத்தி ரெண்டு ரன் அடித்தார். ஒரு பக்கம் கோலி, ஒரு பக்கம் எழுபது ரன் அடித்தார். டோட்டலி வந்து மேட்சை மாற்றிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் நேற்றைய போட்டியில் பஞ்சாப் அணியை வீழ்த்தி மீண்டும் வந்து அந்த பழிக்கு பழி இதில் வந்து அவங்க வந்து பழி எடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாருமே எதிர்பார்த்ததாங்க. ஸோ ஆர்சிபி அணி வந்து இந்த டைம் கப் அடிக்குமா அப்படின்றது எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக இப்போது அதுக்கு நினைவாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எட்டு போட்டிகளில் ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் இப்போ மூன்றாவது இடத்தை பிடிச்சி ஆர்சிபி அணி அசைத்திருக்காங்க. ஸோ தொடக்கம் நல்லா இருக்குது. ரஜித் கேப்டன் பட்டிதார் கேப்டன் தலைமையில் நல்ல ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க ஆர்சிபி அணி, அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் ஜெயிச்சு டாப் ஃபோரில் வந்து முடிப்பாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த ஆண்டு அவங்களுக்கான ஆண்டாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ CSK அணி ஐந்து கோப்பையும் மும்பை ஐந்து கோப்பை வெற்றி பெற்றிருக்காங்க. பட் ஆர்சிபி அணிக்கு இந்த ஆண்டு சாதகமாக அமையுமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதை தான் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ மும்பையும் CSK அடித்தது பெரிய விஷயம் கிடையாது. இப்போ வந்து ஆர்சிபி இந்த வருஷம் மட்டும் அடிச்சிட்டாங்க அப்படின்னா ரசிகர்களை கண்டிப்பாக கையில் பிடிக்க முடியாதுங்க. ஸோ அவங்களுக்கு எதிர்பார்ப்பு நிரந்தரமாகுமா, எதிர்பார்ப்பதபடி இசாலா கப் நம்மதே அப்படின்ற ஒரு வார்த்தை மீண்டும் வந்து சொல்கிற அளவுக்கு கப் அடிப்பாங்களா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளை நம்ம பார்க்கலாம்.